Hi three sixty Tamil viewers, hiphop Tamizha நடிப்பில் natpe thunai இன்னைக்கு வெளியே இருக்குது. அதோட public review எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எல்லாருமே நல்லா வச்சுக்க, நல்ல பாலிடிக்ஸை வந்து செருப்பில் அடிச்சிருக்காங்க.
சூப்பராக இருந்ததுண்ணா. hiphop தமிழா சூப்பராக நடிச்சிருக்காங்க.
இன்னைக்கு எலெக்ஷனுக்கு மக்களை சிந்திக்கக்கூடிய டேலண்ட்
நல்லா இருக்கு ஜி.
வேற லெவல் ஜி.
ரசம் மூவி ப்ரோ.
நல்லா இருக்கு ப்ரோ.
சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு
படம். நல்லா இருக்கும் பார்க்கலாம்.
நல்லா இருக்கு. வேற லெவல்.
சூப்பரா இருந்துச்சுங்கண்ணா.
சூப்பராக இருக்கு. த்ரீ சிக்ஸ்டி
செமையா இருக்கு ஜி படம்.
நல்லா இருக்கு படம். சூப்பர்.
டக்கர் மாமே மரண மாஸ். நல்லா இருந்துச்சு. செமையா இருந்துச்சு. வேற லெவல். ஆதி சூப்பர்.
எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அது erumasani விஜயனாலாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. மியூசிக் சொல்லவே வேணாம், வேற லெவல்.
எங்கள் இன்ஸ்பிரேஷனே hiphop தமிழா தான். செகண்ட் மூவி இவருக்கு இவருக்கு இந்த படத்தில் இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் கிடச்சதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. நிஜமாலுமே ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் அது.
படம் சூப்பராக இருக்கு.
வேற லெவல் படம். படம் வேற லெவல்.
வேற லெவல்.
ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் தலைவரை வந்துட்டு ஸ்க்ரீனில் பார்த்துட்டேன். வேற லெவல்.
ஹிப்ஹாப் தமிழா படம் வேற லெவலுங்க. படம் உடைக்க வேற ஆளே இல்லை. சூப்பர் படம்.
சூப்பர்ண்ணா. வேற லெவல்.
வேற லெவலு. ஹீரோயின் தான் வேற லெவலு.
வேற லெவல்
படம். hiphop தமிழா வேற சீன் தான் வேற லெவலு. சிறப்பான படம்.
இன்னும் பெருசா இல்லைண்ணா, பார்க்கலாம்.
சூப்பர் படம். சூப்பர். Super super super.
நல்லா இருக்கு
படம். வேற லெவல்.
படம் நல்லா இருக்கு.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு. மியூசிக்லாம் நல்லா இருக்கு. செமையா இருக்கு.
கேஸ்டிங்லாம்
எப்படின்னா ரியலாக ஸ்போர்ட்ஸ் கற்றுக்கிட்டு ஆறு மாதத்துக்கு மேலே கற்றுக்கிட்டு இறங்கி பண்ணியிருக்காங்க. கடைசியில் வந்து ஒரு ஃபுல்லாக மேட்ச் தான். ரியலாக ஒரு ஹாக்கி இன்ஸ்பிரேஷனாக எடுத்து அவர் வீடியோலாம் நிறையா பார்த்து இன்ஸ்பிரேஷன் எடுத்து தான் பண்ணாராம். சூப்பராக பண்ணியிருக்காரு. அவ்வளோ.
படம் வேற லெவல் ஜி. சூப்பராக சூப்பர்ண்ணா படம். சூப்பர், வேற லெவல். சூப்பர் ப்ரோ படம்.
படம் சூப்பர் ப்ரோ. நல்ல பாலிட்டிக் என்டர்டைனர் தான். செமையாக இருந்துச்சு. கேம்லாம் சூப்பர். சூப்பராக நடிச்சிருக்காரு ப்ரோ. லவ்லேருந்து எல்லாமே மாசாக இருக்கு. வேற லெவலில் என்ஜாய் பண்ணலாம்.
வேற லெவல்.
நல்ல படம் தான். ஆனால் பழைய படமாக தான் இருந்துச்சு. இப்போ பார்க்க ஒரு டைம் பார்க்கலாம் கண்டிப்பாக.
சொல்கிற படத்தில் எதுவுமே இல்லை. அதெல்லாம் வேஸ்ட்.
இல்லை இல்லை, செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஜாலியாக அப்படியே போச்சு.
வேற லெவல். ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பார்க்கணும்.
ஃப்ரெண்ட்ஸுக்காக படம்.
வேற லெவல்.
அவர் தலைவர் நல்லா நடிச்சிருக்காரு. சூப்பர்ண்ணா.
படம் வேற லெவல்னா ஹாக்கியை வச்சு தெருக்கி விட்டாங்க. எப்படி கதை சிம்பிளாக சொல்லணுமோ சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற லெவலு, செகண்ட் ஹாஃப் என்ன கதை சொல்லணுமோ கரெக்டாக சொல்லியிருக்காங்க.
சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. மியூசிக் வேற லெவல்.
வேற லெவல்.
பிஜிஎம்ல வேற லெவல். சூப்பராக இருந்துச்சு.
படம் செம.
படம் செமண்ணா. எலெக்ஷன் டைமில் செம்மையான மூவி.
படம் மாஸ் ப்ரோ.
ஆதினா சூப்பர்னா.
ப்ரோ படம் நல்லா இருக்கு. பட் லாஜிக் படி பார்த்தா நல்லா இருக்காது. ஃப்ரெண்ட்ஸோட ஜா ஜாலியாக பார்த்தா ஜாலியாக இருக்கும் ப்ரோ. ஆதியில் வேற லெவல் பண்ணியிருக்காரு ப்ரோ. எல்லாமே சூப்பர் தான்.
மியூசிக் மட்டும் தான் இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை.
எதா இருந்தாலும் மியூசிக் வந்துக்கிட்டே இருக்கும் ப்ரோ. ஹீரோயின் நல்லா இருக்காங்க.
நான் படம் வேற லெவல், நான் சூப்பராக இருக்கு. நிறைய தடவை ரெண்டு மூணு தடவை பார்க்கலாம்.
நான் கண்டிப்பாக வேற லெவல் பார்க்கலாம். ஆதி ரொம்ப நாள் கழிச்சு வேற லெவல் இருக்கிறோம்.
ஜி படம் சக்க தரமாக இருந்துச்சு, சூப்பர் ஜி.
படம்
பக்காவா இருக்கு ப்ரோ. அதுவும் கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ வர எலெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கண்டென்ட் இருக்கு ப்ரோ. மறக்காம மிஸ் பண்ணுங்க. யாரும் வந்து Tamil ராக்கர்ஸ் மட்டும் பார்க்காதீங்க, படத்தை தேரில் பாருங்க, அது ஃப்ரெண்ட்ஸோட பாருங்க, சூப்பராக என்ஜாய் பண்ணுவீங்க.
ஒன்றுமே இல்லைண்ணா படத்தில்.
வேற லெவலில் இருக்கு, செம்மையா இருக்கு. ஆதினா ஆதி தான், வேற லெவல்.
படம் மாசு ப்ரோ. natpe thunai ப்ரோ. natpe thunai
படம் இன்னொரு டைம் பார்க்கலாம்.
போனதே தெரியல.
ஓ ஆதி தான் மாசு.
வேற லெவல்னா ஹாக்கிக்காகவே எடுத்த படம்னா இது. ஹாக்கி ஃப்ரெண்ட்ஸ்
நல்ல கருத்து, நல்ல படம். ஆ ஓகே.
ஆதி பிரிச்சு
படம் சூப்பர். நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பார்க்கலாம்ண்ணா, ஃப்ரெண்ட்ஸ்க்காக வந்து பார்க்கலாம்.
படம் சூப்பர்ண்ணா, நல்லா வேற லெவல்.
சூப்பர் படம்ண்ணா, வேற லெவல்.
ஆதி நல்லா நடிச்சிருக்காரு,
சூப்பராக நடிச்சிருக்காரு, வேற லெவல்.
சூப்பராக இருக்கு.
ஓகே, ஃப்ரெண்ட்ஸோட வந்தால் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ஆதி நல்லா நடிச்சிருக்காரு.
ஆதி நல்லா நடிச்சிருக்காரு. ஹீரோயின் சூப்பராக இருக்காங்க. ஆ மியூசிக் ஓகே ப்ரோ, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஆ ப்ரோ படம் நல்லா இருந்தது.
போய் சொல்றேன் ப்ரோ.
டேய் டேய்
ஹீரோயின் தான் நல்லா இருந்தது.
போ படம் நல்லா இருந்தது, ஹீரோயின் சூப்பராக இருந்தாங்க, கான்செப்ட்லாம் ஓகே, நல்லா தான் இருந்தது.
படம் செமையாக இருக்கு.
three sixty தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க.